Audio Jungle.
Kanyakumari கிழக்கு மாவட்ட தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நாகர்கோவில் சிதம்பர நகர் பகுதியில் மாவட்ட கழக அலுவலகத்தை கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக இணைச் செயலாளர் அ. பிரேம்குமார், பொருளாளர் சிவா, துணை செயலாளர் சாலமன், ரேன்சம் மாவட்டம், மாநகரம், நகரம், ஒன்றியம் அணி நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிரணி, வர்த்தக அணி, வழக்கறிஞர்கள் அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சி மேடையில் அவர் பேசும்போது, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழக வெற்றிக் கழகமும் அதன் தலைவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அனைத்து கட்சிகளுக்கும் வாக்களித்து விட்டீர்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாருங்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சினிமாவில் தலைவர் விஜயை உச்சத்தில் வைத்துள்ளீர்கள். மக்களுக்கு சேவை செய்ய அவருக்கு ஒரு வாய்ப்பு அளியுங்கள் என பேசினார். சினிமாவிலிருந்து ஓய்வு பெற்று அவர் வரவில்லை. இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு அவர்தான் உச்சத்தில் இருப்பார். சினிமாவின் உச்சத்தில் வைத்த மக்களுக்காக அவர் நல்லது செய்ய வர விரும்புவதாக தெரிவித்தார். நலத்திட்ட உதவிகள் வழங்குவது இது புதிதல்ல. முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக வழங்கிக் கொண்டு வருகிறோம். தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஆறு மாவட்டங்களில் தினம்தோறும் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறோம். தளபதி நூலகம், தளபதி இலவச சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம், ஏழை மக்களுக்கு பட்டா வைத்திருத்தல், எங்கள் தோழர்கள் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் அண்ணனாக, தம்பியாக, பிள்ளையாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அது தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி மட்டும்தான். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருவர் வாக்களிக்க உள்ளனர். அந்த வகையில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி முதலமைச்சராக அமருவார் என தெரிவித்தார். முன்னதாக நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார்.
இன்னைக்கும் காலையில அஞ்சரை மணியிலேருந்து இன்னைய வரைக்கும் போற இடம் எல்லாம் மிக சிறப்பான வரவேற்பு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த ஆனந்துக்காக அல்ல, இது முழுக்க முழுக்க தலைவர் தளபதிக்காக. எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதியை தவிர்த்து நமக்கு வேறு எதுவும் இல்லை. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும்.
இந்த மாதிரி உண்மையாகவே திரும்ப திரும்ப சொல்ற இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கன்னியாகுமரி மாவட்டத்திலே நான் இந்த ஒரு எழுச்சியை, அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதியுடைய குடும்பம் என்பதை நிரூபித்திருக்கிறது. ரொம்ப பெருமையா இருக்குது. நம்ம தோழர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக எல்லா இடத்துலயும் கொடி கட்டி பேனர் வச்சு எல்லாமே. ஆனா மக்களுக்கு இடையூறு இல்லாமல் செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் எல்லாமே சொல்லுவாரு. அதுபடி இன்று நடந்து கொண்ட கன்னியாகுமரி மாவட்ட கழக தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். எப்பயுமே அரசியல்வாதிகளை பொதுமக்கள் பார்க்கும்போது ஒரு வெறுப்பா பார்க்கிற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு கார்ல இத்தனை மோட்டார் சைக்கிள்ல வரும், பொதுமக்களும் சரி கடையை விட்டுட்டு வந்து தம்ஸ் அப் காட்டுற ஒரே கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான். ஆகவே இங்க தாய்மார்கள்லாம் ரொம்ப அதிக அளவுல வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உங்களுடன் இருப்பார் என்பதை நீங்கள் எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு. பல வருடங்கள் நீங்கள் எல்லாரையும் பார்த்துட்டீங்க. இந்த ஒரு தடவை எல்லாரும் இதை தான் சொல்லுவாங்க, ஒரு வாய்ப்பு கொடு, ஒரு வாய்ப்பு கொடு நீட்டுன்னு. முப்பத்தி ரெண்டு வருஷமா தலைவர் அவர்கள் நல்ல உச்சத்துல இருக்கிறாரு. அந்த மக்கள் நீங்க அவருக்கு அந்த உச்சத்தை கொடுத்தீங்க. அந்த உச்சத்துல இருக்கும் போதே மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வரலங்க, ரிட்டையர்மெண்ட் எல்லாம் ஆயிட்டு வரல, புரியுதுங்களா? இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கும் அவர் தான் உச்சத்துல இருப்பார். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு நான் மக்கள் என்னை அந்த இடத்துல உட்கார வைத்தார்கள், மக்களுக்காக நான் மக்களுக்காக நான் செய்வேன் என்று வரக்கூடியவர் தான் எங்கள் தலைவர். அந்த தலைவர் எங்களை நல்ல விதமாக ஒழுக்கத்துடன் வளர்த்து கொண்டிருக்கிறார். அதுபடிதான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.